அலுமினிய பெட்டியில பிளாக்ல சரக்கு வைக்கிறாரு. பரப்பிருக்கணுமா?
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஐஎன்சி உடுமலை அவர் எழுத்தாளர் வேண்டிய கோட்டூர் ஆடுகளத்து நாடகம் ரெடியா இருங்க. எங்களுக்கு பணியன் அன்பில் அளித்த
எங்கள் மாமா பிரபு அவர்களை அன்புடன் வருவது என்று வரவேற்கிறோம். ஓட்டாளி ஏ பந்தயத்துல எல்லாம் மாமா பார்க்கலாம்.
உண்ணமலை கபடி சார்பாக
நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஐஎன்எஸ்சி உடுமலை அவர் எழுத்தாள வேண்டிய கோட்டூர் ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கையில வச்சுக்கப்போ.
எந்த ஆர்கியூமெண்ட் வேணாம்.
அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. நடுவர் என்ன சொல்றாரு? நீதிமணியா மதுரையில வந்து நீதிமணியா.
புளியங்குளம் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் சிட்டம்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
கோர்ட்ல கிடையாது, ஜனாதிபதியே நாங்க தான். நடுவர் தீர்ப்பு இறுதியானது. எந்த கேஸ் வேணாலும் போட்டுக்க, ஜனாதிபதி மாதிரி நாங்க.
சிட்டம்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
பேசி அஞ்சு அஞ்சு நிமிடம்.
எங்களுக்கு டிவி அன்பளிப்பு அளித்த வசந்த் அண்ணன் அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணே வாங்கண்ணே, உள்ள வாங்கண்ணே.
அவர் சும்மா மருதமலை போலீஸ் மாதிரி வசந்த் நிசாந்த்
அண்ணே வாங்க, உள்ள வாங்க. இப்போட்டிக்கு எல்இடி டிவி அன்பளிப்பாக அளித்த வசந்த் அண்ணன் அவர்களை
பிரபல ஓட்டாளி மாட்டு உரிமையாளருமான தம்பி வசந்த் அவர்களை அன்போடு அழைக்கிறார். தம்பி டிவி பொன்னாட போட்டுக்கப்பா.
ரெடியா இருங்க. ஆட்டம் இறுதிக்கு வரப்போகுது. கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஐஎன்எஸ்சி உடுமலை அவர் எதிர்த்தாட வேண்டிய கோட்டூர் தயார் நிலையில் இருக்கவும். இந்த டீம் வெளியே போகணும்னா அப்படியே நீங்க தாராளமா உள்ள வரலாம்.
ஏ ஏரியா
C B R third raid
செய்ய எடுத்து பார் பாயிண்ட்.
two or die. கடைசி இரண்டு நிமிடம். புளியங்குளம் பதினாலு வெற்றி புள்ளிகளும் சிட்டம்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசி இரண்டு நிமிடம். இந்த ஆட்டத்தை தொடர்ந்து ஐஎன்சி உடுமலைப்பேட்டை அவர் எதிர்த்தாட வேண்டிய கோட்டூர் உடனடியாக மைதானத்தை நோக்கி வரவும்.
Third raid, two raid.
Third raid Puliyankulam.
கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
ரெடியா இருங்க. ஐஎன்எஸ்சி உடுமலை அவர் எதிர்த்தாட வேண்டிய கோட்டூர் ஆடுகளை தூக்கி வரலாம். நீங்க ஆட்டம் முடிவடைந்து விட்டது. நீங்க ஆடுகளை தூக்கி தாராளம். ஆட்டம் முடிவடைந்து விட்டது. ஐஎன்எஸ்சி உடுமலை கோட்டூர் ஆடுகளத்தின் ஆடவும்.
வாங்கிட்டா போடுங்க, அழுத்திட்டு நம்பர்ல.
CBR சிட்டம்பட்டி அணியினர் கமிட்டியை நாடவும்.